பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் இந்தியாவோட நிலைப்பாடு அப்படிங்கிறது, தீவிரவாதத்துக்கு எதிரான இந்தியாவோட நிலைப்பாடு ரொம்பவுமே வீரியமாயிருச்சு. சின்ன சின்ன கேப்புகளை அடைக்கக்கூடிய விவகாரத்தை கையாள ஆரம்பிச்சிட்டார்கள். இது தீவிரவாதிகளை நடுங்க வைக்குது அப்படின்னே சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, இது பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் நம்ம ஆரம்பிக்கல, இது ஆரம்பிச்சு கொஞ்சம் காலம் ஆச்சு. ஆனா அதோட வீரியம் அப்படிங்கிறது இந்த தாக்குதலுக்கு அப்புறம் ரொம்பவுமே கூடி போச்சு. அப்படி என்ன பண்றோம் அப்படிங்கிறதுனா, பொதுவாகவே தீவிரவாதிகள் ஒரு பில்டிங்ல இருக்கார்கள் அப்படின்னா சுத்தி வளைச்சு நாள் கணக்குல சண்டை ஓடிக்கிட்டே இருக்கும். நடுவுல இந்திய அரசாங்கம் என்ன சொன்னுச்சு அப்படின்னா, நாள் கணக்குல எல்லாம் சண்டை போட வேணாம். காரணம் வீரர்களுக்கும் இழப்பு, சுத்தி உள்ள பொதுமக்களுக்கும் இழப்பு. அதே சமயம் ஒரு இடத்த பிடிச்சுக்கிட்டு அங்க உட்கார்ந்து நாள் கணக்குல அச்சுறுத்தல் பண்ற வேலையை தொடர்ந்து செய்வார்கள் அப்படிங்கிறக்காக செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அதுக்காக திடீர்னு அரசாங்கங்கள் உத்தரவு கொடுத்துச்சு இராணுவத்துக்கு. என்ன அப்படின்னா, எந்த பில்டிங்ல இருந்து தாக்குறானோ அந்த பில்டிங்கையே சிதறடிச்சிருங்க அப்படிங்கிறதான். அந்த பில்டிங்கை ஒரு தாக்குதல் மூலியமா ஒண்ணும் இல்லாம உடச்சி எரிஞ்சிருங்க. பில்டிங்கோ பில்டிங் உடஞ்சி எரியும் போது ஆட்டோமேட்டிக்கா உள்ள இருந்தவனும் மேல போய் தான் ஆகணும். முடிஞ்சு அதோட ஜோலி. உட்கார்ந்து சுத்தி நின்று எஃபர்ட் போட தேவையில்ல. வீரர்களோட உயிரிழப்பை தவிர்க்க முடியும், சுத்தி உள்ள பொதுமக்களோட உயிரிழப்பை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் திட்டம் தான். நல்ல வரவேற்பு, கிரவுண்ட்லையும் நல்லாவே அதோட மாற்றம் தெரிஞ்சிச்சு. ஏன் அப்படின்னா, எங்கேயாச்சும் ஒரு பில்டிங்குள்ள ஓடி ஒளிஞ்சுக்கிட்டோம்னா தப்பிக்க நமக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இராணுவத்தை சுடுறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த தியரி பூரா உடஞ்சு போச்சு. காரணம் என்னன்னா, பில்டிங்கையே தாக்க ஆரம்பிச்சிட்டார்கள். அங்கதான் இருக்கான், சுத்தி உள்ள பில்டிங்க்கு டிஸ்டர்ப் இல்லாம எப்படி தாக்குறது, அவ்வளவுதான் திட்டங்களே. ரொம்ப ஷார்ட் டைம்ல ஒரு திட்டம். சுத்தி உள்ள பில்டிங் டிஸ்டர்ப் ஆகாம இந்த பில்டிங்கை எப்படி அப்படியே சீட்டுக்கட்டு மாதிரி சரிக்கிறது, இதுக்கு என்ன ஆயுதத்தை யூஸ் பண்றது, இதை பத்தி ராணுவம் யோசிக்க ஆரம்பிச்சா சில மணி நேரங்கள்லேயே ஜோலி முடிஞ்சுச்சு. அடுத்து இந்த திட்டம் எங்க வந்துச்சு அப்படின்னா, இதே ஃபார்முலா தான். அதாவது தீவிரவாத செயலை செய்யறது, தப்பிச்சு ஓடுறது. எங்க புல்வாமா தாக்குதல் அப்ப இது நடந்துச்சு. அப்படி செஞ்சுட்டு தப்பிச்சு போறது, இல்ல ஸ்பாட்ல இறக்குறது, என்ன நடந்தாலும் சரி, இவனோட வீடுன்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை போய் இராணுவம் இடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்ப பஹல்காம் தாக்குதல்ல ஏறக்குறைய அதே தான் செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். என்ன ஒண்ணு அப்படின்னா, அடுத்த வீரிய லெவலை கூட்டியிருக்கோம். காரணம், இந்த தீவிரவாதிகள் தாக்கிட்டு ஓடுறார்கள் அப்படின்னா, இதுக்கு நடுவுல இப்ப நாலு பேர் சேர்ந்து ஒரு விஷயத்த செய்யறார்கள் அப்படின்னா, நடுவுல ஒரு பதினஞ்சு பேராச்சும் இருக்கக்கூடிய சம்பவங்களை எப்ப இராணுவம் ரொம்ப தீவிரமா இருக்க ஆரம்பிச்சுச்சோ, அப்ப நாலு பேரால நிம்மதியா வந்து ஒரு சம்பவம் செஞ்சுட்டு போக முடியல. சக்சஸ் ரேட்டே இல்லாம போச்சு. அதனால தீவிரவாதிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, தனித்தனி ஆட்களை கொண்டு வர்றது.
அதாவது ஒருத்தன் துப்பாக்கியை ஸ்பாட்டுக்கு கொண்டு வர்றது, அதை தீவிரவாதி கிட்ட ஒப்படைச்சிடுறது. திருப்பி அந்த தீவிரவாதி அந்த துப்பாக்கியை இன்னொருத்தன்ட்ட கொடுத்துடுறது, இன்னொருத்தன்ட்ட கொஞ்சம் தள்ளி போய் கொடுத்துடுறது. அந்த இன்னொருத்தன் அப்படிங்கிறது இன்னொருத்தன் இன்னொருத்தன் நாலஞ்சு நபர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி தான் கடைசியில எங்க போகணுமோ அந்த இடத்துக்கு போகும். அங்கேருந்து ஒரு அஞ்சாறு லொக்கேஷன் மாத்தி வைக்கப்படும். இதுல ஆட்கள் பூரா எத்தனை லொக்கேஷன் மாறுதோ அத்தனை லொக்கேஷனுக்கு ஆட்கள். ஒருத்தனை பிடிச்சா அவன் இன்னொரு இடத்த கை காட்டுவானே ஒழிய டெட் அண்ட் பாயிண்ட் என்னங்கிறத அவனுக்கே தெரியாது. சுத்தி அந்த லைனப்ல இருந்த பதினஞ்சு பேரையும் பிடிக்கணும். அதே சமயம் அடுத்த ஆப்ரேஷனுக்கு இந்த பதினஞ்சு பேரு வரவே மாட்டாங்க. அதாவது இந்த பதினஞ்சு பேரை ஈடுபடவே செய்ய மாட்டார்கள். மூணு நாலு அஞ்சு வருஷம் வரையும் அவனுங்க சராசரி வாழ்க்கையை அவனுங்க பாட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அந்நேரம் ஒரு வெகுமதி ஒரு காசை கொடுத்து இந்த வேலையை வாங்கிட்டு பதினஞ்சு பேரை கழட்டி விட்டுருவாங்க. எதற்கு அப்படின்னா ட்ரேஸ் பண்ணவே முடியாது. அடுத்த பதினஞ்சு பேர் ஏதோ ஒரு லொக்கேஷன்ல இருந்து வருவாங்க. இந்த வேலையை தீவிரவாதிகள் அடுத்து பண்ண ஆரம்பிச்சார்கள். இதையுமே ரொம்ப இரும்பு கரம் கொண்டு ரொம்ப ட்ரேஸ் உளவுத்துறை தகவல் அப்படிங்கிறது அப்படியே பின் பாயிண்ட்ல வச்சு எடுத்து இதையுமே பெரிய அளவு இது ஒரு சக்சஸ் ரேட்லாம் கொடுத்துறாதுரா அப்படின்னு சொல்லி குறைச்சிக்கிட்டு இருந்த காலகட்டத்துல தான் பகல்காம் தாக்குதல் நடந்துச்சு. ஏறக்குறைய இதுவும் அதே ஸ்டைல் தான். காரணம் இல்லை அப்படின்னா இப்பவுமே தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் டீம் அப்படிங்கிறதே ஏறக்குறைய பதினஞ்சு நபர்களை கண்டுபிடிச்சிருக்கார்கள். பதினஞ்சு நபர்கள் பேரு பட்டியல் வெளியிட்டிருக்கார்கள். இந்த பதினஞ்சு நபர்கள் தான் பெரிய அளவுல இவனுங்களுக்கான கேஷ் சப்ளை ஆகட்டும், லாஜிஸ்டிக் சப்ளை ஆகட்டும், தகவல்கள் இவ்வளோ பேர் இருக்கார்கள், இந்த பக்கம் போலீஸ் இல்லை, இந்த பக்கம் இராணுவம் இல்லை அப்படிங்கிற தகவல்கள் சேர்த்து கொடுக்கறது. இந்த வேலைகளை ஒரு பதினஞ்சு பேர் பார்த்துருக்கார்கள். இப்ப பதினஞ்சு பேர் பார்த்த லிஸ்ட்டு கையில இருக்கு. தீவிரவாதிகள் லிஸ்ட்டும் கையில இருக்கு. இந்த தீவிரவாதிகளோட வீடு அப்படிங்கிறது இப்ப இடிக்கப்படுது. அப்புறம் பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் தீவிரவாதிகள் கண்டுபிடிக்கப்படுறார்கள். தீவிரவாதிகளோட வீடு கையோட இடிக்கப்படுது. பலத்த பாதுகாப்பு அந்த பகுதியில போடப்படுது. போடப்பட்டு அவர்களோட வீட்டாள்களை வெளியேற்றி வெளியேற்றி ரோட்ல எல்லாம் விடுறது இல்லை, பாதுகாப்பா கூட்டிட்டு போய் அவங்களோட சொந்தக்கார வீடுகள்ல யார் அவங்கள ஏத்துக்க தயாரா இருக்கார்களோ அவர்கள் வீட்டுல விட்டுட்டு இந்த வீடுகள் அப்படிங்கிறது இடிக்கப்படுது. இதுவரை ஒன்பது தீவிரவாதிகளோட வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பக்கத்துல உள்ள வீடுகளுக்கு டிஸ்டர்ப் இல்லாம வெடி வச்சு வீடுகள் இடிக்கப்படுது. இது சரி தப்பு, இதுல உள்ள சாதக பாதகங்கள்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். என்ன நடக்குதோ அதை மட்டும்தான் இங்க நம்ம பார்க்கிறோம். பக்கத்துல உள்ள வீடுகளுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத லெவல்ல என்ன செய்யணும்? வெடி வைக்கிறதா, லான்ச் பேட் போட்டு அடிக்கிறதா, இல்ல புல்டோசர் வச்சு இடிக்கிறதான்னு இடிச்சு சக்சஸை கொடுத்துட்டார்கள். ஒன்பது வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கு. சுத்தி உள்ள வீடுகளுக்கு எந்த டேமேஜும் இல்லை. இது எங்க போய் நிற்கும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இப்பவே இந்த இது பூரா தீவிரவாதிகள். இப்ப அதுக்கு லாஜிஸ்டிக் சப்போர்ட்ல இருந்த பதினஞ்சு பேரோட வீடை தொடும்போது ஒரு பய இந்த மாதிரி சப்போர்ட்டுக்கு இறங்க மாட்டார்கள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கொண்டு வந்து விட்டுறலாம். ஏன் அப்படின்னா இந்த தீவிரவாதிகளோட அ வீடு இடியும்போது அவர்களோட அம்மா, அப்பாவே என்ன சொல்றார்கள் அப்படின்னா, "எங்க இருந்தாலும் வந்து சரண்டர் ஆயி தொலைஞ்சிரு. நீ பண்றதுக்கு நாங்க கஷ்டப்படுறோம்" அப்படின்னு சொல்றார்கள். அதே மாரி எல்லாருமே எங்க இருந்தாலும் வந்து சரண்டர் ஆயி தொலைஞ்சிரு. நாங்களாச்சும் நிம்மதியா வாழ்றோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஸ்டேட்மெண்ட் விட ஆரம்பிக்கிறாங்க. இத விட கொடுமை என்ன அப்படின்னா, இதுல சில தீவிரவாதிகள் வந்து அஞ்சு வருஷம், ஆறு வருஷம் வீட்ல இருந்து ஓடி போயிட்டாய்ங்க. அவனுங்களே இவனுங்கள காணாம், இங்க பக்கத்துல போயிட்டு வரேன்னா, அதுக்கப்புறம் இவன காணாம் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன்லாம் ரிப்போர்ட் பண்றார்கள். போலீஸ் தேடுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தெரிய வருது. இவன் பாகிஸ்தானுக்குள்ள போயிட்டான். அங்க பயிற்சி பெற்றுட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்து இங்க தீவிரவாத சம்பவங்கள ஈடுபடுத்திட்டு திருப்பி பாகிஸ்தானுக்குள்ள ஓடுறான். தீவிரவாதியா மாறிட்டான் அப்படிங்கிறதும் ரிப்போர்ட் ஆகுது. என்ன ஒண்ணு அஞ்சு, ஆறு வருஷம் இல்லாத ஒருத்தன். ஆனா அவன் பொறந்தான் அப்படிங்கிறக்காகவும், அவன் வீடு அப்படிங்கிறக்காகவும், அவங்க அப்பா, அம்மா, சொந்தக்காரன், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி இந்த மாரி ஆட்கள் தான் வாழப்போறார்கள். இவர்களுக்கு தண்டனை குடுக்கலாமா அப்படின்னு கேட்டா, இதுக்கு பதில் நமக்கு தெரியல. அதே சமயம் ஒரு ஊருக்கு சுத்தி பார்க்க போறோம். அப்படி சுத்தி பார்க்க போற இடத்துல இந்த மாரி சம்பவம் நடந்து தவிக்கிற குடும்பத்துக்கு என்ன பதில்? ஏன்னா இதுக்கு பதில் சொல்றேன்னு வரிஞ்சு கட்டிட்டு வரவங்க, அதுக்கும் சேர்த்து பதில் சொல்லணும். அப்படி இல்ல அப்படின்னா பதில் தெரியலன்னு ஒதுங்கி நின்னுக்கணும். நான் அங்க பதில் சொல்ல மாட்டேன், இங்க பதில் சொல்லுவேன் அப்படின்னா, அது நல்ல பிள்ளைக்கு அழகு கிடையாது. அதனால இந்த சப்ஜெக்ட்ட அ அரசாங்கத்தோட ஸ்டைலு, ராணுவத்தோட ஸ்டைலு, நாடு பாதுகாப்பா இருக்கு. இத தாண்டி பார்க்க முடியாதுங்கிறது எதார்த்தமான உண்ம. பார்க்க முடியும், பார்க்க தெரியும் அப்படின்னா பார்க்கிறவங்க பார்த்துக்கலாம். சரி, உலகம் முழுக்க இந்த மாரி தியரிகள் நடந்திருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். ஏன் அப்படின்னா இதோட சக்சஸ் ரேட்டு தான் நமக்கு வேணும். மைலேஜ் தான் வேணும். தீவிரவாதம் ஒழியணும். ஜம்மு காஷ்மீர் மக்கள் அமைதியான நல்வாழ்க்கை வாழணும். ஜம்மு காஷ்மீருக்கு போகக்கூடிய இந்தியர்களோ, உலக மக்களோ நிம்மதியா அந்த சுற்றுலா பயணத்த அனுபவிச்சுட்டு வீடு திரும்பணும். இதுக்காக தானே இவ்வளவு நம்ம செய்யறோம் அப்படின்னு கேட்டோம்னா, உலகம் பூரா நடக்க தான் செய்யுது. சக்சஸ் ரேட் அப்படிங்கிறது ஒரு மிக்ஸ்டான விஷயம் தான். நிறைய இடங்கள்ல கிரவுண்ட் ஜீரோக்கும், நிறைய இடங்கள்ல கிரவுண்ட டச் பண்ற லெவலுக்கும் போயிருக்கு அப்படிங்கிறது தான். அதனால ஜம்மு காஷ்மீர்ல எது வந்து நிக்குது? கிரவுண்ட் ஜீரோ வரணுங்கிறது தான் நம்மளோட எண்ணம், ஆசை எல்லாம். தீவிரவாதத்த முழுசா வேரறுத்து தூக்கி வீசிறணும். அப்ப அமெரிக்கா மாரி இறங்குனா மட்டும்தான் நம்ம நாட்டு மக்கள நம்மளால பாதுகாக்க முடியுங்கிறது ஒரு விஷயம். அத நோக்கி அரசாங்கங்கள் போகுதுங்கிறது அடுத்த நல்ல விஷயமா தான் பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.